தென்சென்னை தொகுதி மக்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை கூறி வெற்றி பெற்று சென்ற திமுக MP தமிழச்சி தங்கபாண்டியன் அதன் பிறகு தொகுதி பக்கம் எட்டி கூட பார்க்கவில்லை என மக்கள் குமுறுகின்றனர். கடந்த 5 ஆண்டுகளில் கல்வி, சுகாதாரம், குடிநீர், வேலைவாய்ப்பு மட்டுமின்றி சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதி கூட செய்து தரவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தொகுதிக்கு என்ன செய்தார் திமுக MP என்பது குறித்து விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி மயிலாப்பூர், தியாகராய நகர், விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதாகும். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தம் 20,07,816 வாக்காளர்கள் உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் 9,93,530 பேரும், பெண் வாக்காளர்கள் 10,13,772 பேரும் உள்ளனர். மூன்றாம் பாலினத்தவர்கள் 454 பேர் உள்ளனர். தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை மாம்பலம், அசோக் நகர் உள்ளிட்ட பகுதிகள் மழை வெள்ளத்தால் வெகுவாக பாதிக்கப்படுகிறது. கடந்த 5 ஆண்டுகளில் உட்கட்டமைப்பு வசதிகளோ மழைநீர் வடிகால் பணிகளோ நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் எந்த நிதியும் ஒதுக்காமல் மிக்ஜாம் புயல் மழை வெள்ளத்தில் கூட மக்களை வந்து பார்க்காத எம்பியாக தமிழச்சி இருந்து வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நாங்கள் எம்பி எங்கள் எம்பி பேர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அப்படின்னு கேள்விப்பட்டோம். அந்த சமயத்துக்கு வந்தாங்களா, அவ்வளோதாங்க பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. எங்கள் ஏரியாவில் எந்த மேம்பாட்டு வேலையும் நடக்கலை. அதுதான் உண்மை. அதுக்காக தான் நான் இது முடியவே போதே, மறுபடியும் இந்த முடியறதுக்குள்ளாவது வந்து ஏதாவது நல்லது செய்வாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் பேரில் கேட்குறேன். மற்றபடி அவங்கள எதுவும் கேள்வி கேட்குறேன், ஏன் இப்படி, நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், எங்களுக்கு எதுக்காக எந்த நல்லதும் செய்யாத விட்டுட்டாங்க இந்த இடத்துல. அதுக்கு அதை பேசுகிறதுக்காக தான் சார் நான் நின்னேன்.
இல்ல, இந்த 5 வருஷத்துல வந்து பார்த்துருக்கீங்களா உங்க தொகுதிக்கெல்லாம் வந்திருக்காங்களா?
சார் எம்பி அது ஓட்டு கேட்க வந்தாங்களா அப்போ பார்த்தோம் சார், இப்போ பார்க்கல.
தென்சென்னை தொகுதியில் முக்கிய பிரச்சனை வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேளச்சேரி பரங்கிமலை பறக்கும் ரயில் நிலையங்களை ஒன்றிணைப்பது. கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அதிமுகவை சேர்ந்த ஜெயவர்தன் இந்த பணியை விரைவாக செய்ய நிலம் கையகப்படுத்துவதிலும் ரயில் நிலையங்களை இணைப்பதற்கும் தொடர்ந்து குரல் கொடுத்து அதிமுக ஆட்சி காலத்தில் நிலம் கையகப்படுத்தும் பணி முழுமையாக முடிவடைந்தது. அதற்குள் தேர்தல் வர தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற தமிழச்சி பறக்கும் ரயில் திட்டத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் நடவடிக்கைகளில் துளியும் ஈடுபடவில்லை. இதனால் கடந்த 5 ஆண்டுகளாக பறக்கும் ரயில் திட்டம் கிடப்பில் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
DMK ஆட்சியை பற்றி பேசணுன்னா பொதுமக்களாக நான் சொல்கிறது என்னென்னா, எங்கள் ஏரியாவில் எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லை. இது வரைக்கும் கட்சிக்காரங்கன்னு ஒருத்தர் கூட வந்து பார்க்கல. இப்போ லாஸ்ட்டாக வந்த ஃப்ளட்டில் கூட பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் அடப்பு, கீழ் வீட்டில் இருக்க குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும். நான் கட்சியை பற்றி பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். அதர் கட்சியில் இருக்கவங்கெல்லாம் வந்து செஞ்சாங்களே தவிர இந்த ஆளுங்கட்சியில் ஒரு பர்சன் கூட வந்து எட்டி பார்க்கல எங்கள் ஏரியாவில். தமிழச்சி தங்கப்பாண்டியன்.
இது வரைக்கும் ஒரு முறை கூட எங்கள் ஏரியாவில் அவங்க விசிட் வரவே இல்லை.
newsj செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் குமாரசாமி, மாரியப்பனுடன் செய்தியாளர் ராம்குமார் மற்றும் தலைமைச் செய்தியாளர் கோ ஜெயக்குமார்.